ஸ்ரீ பாஞ்சராத்திர ஆகமப்படி மார்கழி வளர்பிறை ஏகாதசி, அதாவது வைகுண்ட ஏகாதசி திதியிலிருந்து தேய்பிறை பஞ்சமி நாள் வரைக்கும் இருக்க பத்து நாள்லையும் பெருமாள் சன்னதியில வடமொழி வேதத்தை ஓதணுங்கிறது நியதி. இது மோக்ஷ உற்சவம்னு சொல்லப்படுது. பன்னெண்டு ஆழ்வார்கள்ல கடைசி ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். இவர் பிறந்த ஒரு கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் முன்னாடி தான் இயற்றின திருநெடுந்தாண்டக பாசுரங்களை இசையோட அனுபவிச்சு பாடினார். அதை கேட்டு கிறங்கி போன ரங்கநாதர் ஆழ்வாருக்கு திருவருள் புரிய முடிவு பண்ணினார். ஆழ்வார பரகாலான்னு கூப்பிட்டார். திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய பாடல்கள்ல பலஸ்ருதியில, அதாவது அந்த பாசுரத்தோட பலனை சொல்ற பாட்டுல தன்னைத்தானே பரகாலன்னு சொல்லிக்குவார். அந்த பேரால தான் ரங்கநாதர் அவரை கூப்பிட்டார். அதை கேட்டவுடன் திருமங்கையாழ்வார் உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. நான் உயிந்தேன்னு கையெடுத்து கும்பிட்டு நின்னார். இன்னைக்கு உன் பிறந்த நாள் இல்லையான்னு ரங்கநாதர் கேட்ட உடனே வெட்கத்தோட தலை குனிஞ்சார் ஆழ்வார். உனக்கு என்ன வேணுமோ கேளுன்னு ரங்கநாதர் கனிவோடு சொன்னார். அதுக்கு ஆழ்வார் அருமறையை வெளிப்படுத்த அருளாய் அருளாய்ன்னு வேண்டினார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, வேதம் தமிழ் செய்த மாறன்னு நாம நம்மாழ்வாரை கொண்டாடுறோம். அந்த நம்மாழ்வார் எழுதின திருவாய்மொழிக்கு வேதத்துக்கு இணையான பெருமையை கொடுத்து அதை உலகறிய செய்யணும்னு ஆழ்வார் விருப்பப்பட்டார். அதுக்கான அனுமதியையும் அனுகிரகத்தையும் தான் ரங்கநாதர் கிட்ட வேண்டினார். அதுக்கு ரங்கநாதர், என்ன மகனே அருளாய் அருளாய்ன்னு சொல்றியே, என்ன அருளணும்? பிறந்த நாள்ல உன் விருப்பத்தை பூர்த்தி செய்யறேன்னு நான் தான் வாக்கு கொடுத்துருக்கேன். என்ன வேணும்னாலும் தயங்காம கேளுன்னு ஒன்றும் தெரியாதவர் மாதிரி கேட்டார். அதுக்கு ஆழ்வார், அடியேன் வேண்டது இதுதான், ஆழ்வார்களோட திவ்ய பிரபந்தங்களுக்கு வேத அந்தஸ்தை தந்தரணும்னு கேட்டார். ஒரு நொடி கூட தாமதிக்காம ரங்கநாதன் தந்தோம்னு சொன்னார். திருமங்கை ஆழ்வாரை தொடர்ந்து ராமானுஜர், நாதமுனிகள் இவங்களோட சீரான பங்களிப்புகள் மூலமா மோட்ச உற்சவம் இருபத்தோரு நாள் வைபவமா பகல் பத்துன்னோ ரா பத்துன்னோ நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாடல்கள் பகல்லையும் இரவுலையும் பாடப்பட்டு நிறைய வைஷ்ணவ கோயில்கள்ல கொண்டாடப்படுது. கடைசி நாளான இருபத்தோராம் நாள் நம்மாழ்வார் மோட்சம் நடைபெறுது. நம்மாழ்வார் தனக்கு பரமபதத்துல கிடைச்ச வரவேற்ப தன் பாசுரங்கள்ல அனுபவிச்சு பாடியிருப்பார். நம்மாழ்வார் திருக்குருகூர் நம்பி கோயில் புளிய மரத்தடியில இருந்தபடி ஒவ்வொரு பெருமாளையும் போற்றி பாசுரங்கள் இயற்றினார். அப்படி அவர் பரமபதம் போறதுக்கு முன்னாடி கடைசியா திருப்பேர் நகர் அப்பக்கூடத்தான் பெருமாளை போற்றி பாடினார். அந்த பெருமாள் ஆழ்வார் கையை பிடிச்சி பரமபதத்துக்கு அழைச்சிட்டு போனதா ஆழ்வாரே எழுதின பாசுரங்கள் சொல்லுது.
அவர் பரமபதம் போனப்போ மேக கூட்டம் வாத்தியம் வசிச்சது. கடல் அலைகள் கைகளை தட்டி நடனம் ஆடிச்சு. மேலுலகங்கள்ல இருக்கிற மேகங்கள் பூர்ண பொற்குடங்களோடு அவரை வரவேற்றது. அவர் போற வழியில இருந்த மற்ற உலகங்கள்ல இருக்கிறவங்க ஆழ்வார் அவங்கள கடந்து போறப்போ கையெடுத்து கும்பிட்டாங்க. முனிவர்கள் அவரை எதிர்கொண்டு வந்து அழைச்சு வைகுந்தத்துக்கு போற வழி இதுதான், எழுந்தருளணும்னு சொன்னாங்க. மேலுலகத்துல இருக்கிறவங்க ஆழ்வார் தங்கியிருந்துட்டு போக இடம் கொடுத்தாங்க. சந்திர சூரியர்கள் அவர் போற வழியில வெளிச்சத்தை கொடுத்து அவரை கும்பிட்டாங்க. ஒளி பொருந்தின கண்கள் படைச்ச தேவலோக பெண்கள் ஆழ்வார எம்பெருமாளுக்கு அடிமைப்பட்டவர்களேன்னு பிரியத்தோட வாழ்த்தினாங்க. தேவர்களும் வசுக்களும் வாழ்த்தினாங்க. நித்திய சூரிகள் ஆழ்வார எதிர்கொண்டு அழைச்சாங்க. வைகுண்ட வாயில்ல நிக்கிற காப்பாளர்கள் மாதவனுக்கு அடிமைப்பட்டவங்க எங்களுக்கு சுவாமின்னு சொல்லி வரவேற்றாங்க. பெருமாளும் பிராட்டியும் வரவேற்க பரம பதத்துல தான் அனுபவிச்ச முடிவே இல்லாத மகா ஆனந்தத்தை ஆழ்வார் அனுபவிச்சு பாடியிருப்பார். இது ஆழ்வார்க்கு கிடைச்ச வரவேற்புனாலும் இதைத்தான் முக்தி அடைஞ்ச பரமபதம் போற ஒவ்வொரு ஜீவாத்மாவும் அனுபவிக்குங்கிறத உணர்த்துறது தான் வைஷ்ணவ கோயில்கள்ல வைகுண்ட ஏகாதசி திருவிழாவில் இருபத்தி ஓராம் நாள் நடக்கிற நம்மாழ்வார் மோக்ஷ வைபவம்.